கோ-ஆப்டெக்ஸ் ஊழியர்கள் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டம். சென்னை எழும்பூர் கோ-ஆப்டெக்ஸ் தலைமை அலுவலகத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலை முன்பு சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தை துவக்கினர். இதற்கு சங்கத்தின் தலைவர் கே பாரதி வாழ்த்துரை வழங்கியதுடன் நிர்வாகத்தை கண்டித்ததோடு அரசு இவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும். தமிழக அரசின் அரசாணை எண் முன்னூற்று ஐந்து வீட்டு வாடகைப்படி நகர ஈட்டுப்படி உயர்த்தி வழங்கிட வேண்டும். ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஸ்கேல் ஆஃப் பே மாற்றி அமைத்து தர வேண்டும். கடைநிலை ஊழியர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை வழங்கி வந்த பதவி உயர்வு நடைமுறையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாற்பத்தி நான்கு ஊழியர்களை பாதிக்க செய்யும் வகையில் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து பழைய நிலையிலேயே ஐந்து ஆண்டுகள் பணி முடித்த நாளிலிருந்து பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொழிற்சங்க புகாரின் பேரில் கண்டறியப்பட்ட பருத்தி ரகங்களில் பாலிஸ்டர் இழை கலந்து உற்பத்தி செய்த கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் தரத்தை உறுதி செய்யாமல் இருந்த கோ-ஆப்டெக்ஸ் நிறுவன அதிகாரிகள் மீது பாரபட்சமின்றி குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இதுபோல் இன்னும் சில கோரிக்கைகள் கூறப்பட்டது. சங்க பொதுச் செயலாளர் டி விஸ்வநாதன், பொருளாளர் பி குமார் மற்றும் தலைவர்கள், செயலாளர்கள், இணை செயலாளர்கள் உட்பட சுமார் நூறு பேருக்கு மேல் காத்திருப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.